டிராக்டரியாது கூட.
ம் தாட்டியா?
ம்.
இது இருக்குப்பா.
எவ்வளோங்க அது?
இது இப்படி இப்படி போ, இது இப்படி இது இப்படி போயிட்டு இருக்குது.
சரி, எவ்வளோ?
இதுங்க.
என்னப்பா எல்லாம் நீ என்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி எல்லாமே வச்சுருக்கிற? பிரம்மனை வச்சுருக்கிற, இந்த மண்புழுவு, டிராக்டரி, ரிமோட்டு காரோட remote, bike, bus, cycle, race car, light, ஐயோ எல்லாம் போகுதே. சரி, எல்லாத்தையும் வரிசையை வை, நான் ஒவ்வொன்றா வாங்கிக்கிறேன். இல்லை நான் வாங்கிக்கிறேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு. விலை என்ன? நான் தான் இனிமேல் வியாபாரி.
ம்.
நீ வந்து இனிமேல் வாங்கிட்டு போகணும். சொல்லு, எனக்கு உனக்கு என்ன வேணும்?
தாத்தா, அந்த சார்ஜ் கொடுங்க.
ம். இந்த டிராக்டரியா?
ம்.
100 ரூவா.
இல்லையா?
ம். காசு கொடு.
இந்தாங்க.
10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90 ரூபா தான். இன்னும் 10 ரூபா இல்லை கொடு.
ம்.
இன்னும் 10 ரூபா கம்மியாகுது.
அமெரிக்கா.
ஆ சரி, எடுத்துக்க.
ம்.
நல்லா ஓடுங்க இது. சூப்பரான டிராக்டரி, வாங்கிக்கங்க.
பேய் தாட்டி இருக்குது.
பெரிய டிராக்டரியாகவே இருக்குது. ஆ, அப்புறம் என்ன வேணும்?
ஏக்கா, மியூஸ்காக கொடுங்க, மியூஸ்காக.
ம். என்ன ரேஸ் காரா?
ம்.
இதுவா?
ம்.
இது 1000 ரூபா.
ஆயவையா?
ஆ.
அப்போ கொடுங்க, கொடுங்க சொல்றேன்.
சாமி, காசு கொடுத்தா தாங்க தருவேன், அடித்தாலும் தர மாட்டேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
வண்டியா? நான் முதல்ல மிக்க வண்டியா.
சரி சரி சரி, இதை அந்த டிராக்டரி வாங்கினதுக்கு இந்த காரு ஃப்ரீ. ம், வேறு என்ன வேணும்? சரி, என்ன வேணும்?
ஏக்கா, அந்த பர்ஸ் கொடுங்க.
ஆ. அந்த பஸ்ஸு 500 ரூவா ஆகுது.
500.
ஆ, காசு கொடுத்துட்டு அந்த காசு கொடுத்தா தான் தருவேன்.
தாங்க.
காசு கொடுத்தா தான் தருவேன். காசு கொண்டா. என்ன தூக்கி போட்டு போகிற காசை? கம்மியாக இருக்குது, 100 ரூவா கம்மியாக இருக்குது.
இந்தாடா.
படம் மண்டையா? சரி, அந்த அந்த அப்புறம் வேறு என்ன வேணும்?
ஏக்கா, அந்த எனக்கு அந்த குட்டி தாய்க்கு கொடுங்க.
ம். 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 குட்டி சைக்கிள் 50 ரூபா.
50 ரூபாயா?
பயங்கரமாக ஓடும். வேணா ஓட்டி பார்த்துட்டுலாம் காசு கொடுங்க. ஓடுச்சா?
ம்.
காசு கொடு.
இது இங்க அந்த
காசு.
காசு.
காசு கொடு.
இந்தாடா அண்ணாச்சி.
இந்தாடா அண்ணாச்சி.
ஏய், குழம்பு என் விளக்குக்கு வச்சுக்கிட்டா?
கொஞ்சமாலும் விளக்கு வச்சுக்க, மீதி வந்து குழம்புக்கு வச்சிரு. இந்தாடா அண்ணாச்சிங்கிறான் காசு. இது இது வச்சுக்க, இது ஃப்ரீ. அது ஃப்ரீ.
பிரியா.
ம். இது இந்த பால் ஃபால் ஃப்ரீ. வேற என்ன வேணும் சொல்லு, சீக்கிரம் சொல்லு. கடை சாத்த நேரம் ஆச்சு. இங்கே இருக்குது பாரு, இந்த பக்கம் தான் நல்லா இருக்குது. வேற என்ன வேணும் சொல்லு.
இருக்கா?
கடை சாத்துறதுக்கு நேரம் ஆச்சு.
எனக்கு இந்த பைக்கு வேணுங்க.
அந்த பைக்கா? அந்த பைக் கொஞ்சம் விலை அதிகமாகும், பரவாயில்லையா?
ம்?
விலை கொஞ்சம் அதிகம்.
அதிகமா?
ஆ, காசுக்குதா?
காசு இருக்கு.
எவ்வளோ வச்சுக்கிற?
நிறைய வச்சுருக்கேன்.
நிறைய வச்சுருக்கிறியா? சரி, அப்போ எடுத்துக்க. நீ கேட்டது என்ன ஒன்று? நீ என்ன இப்போ பைக்கு கேட்டு கார் எடுக்கிற?
நாங்க என்ன வேணாலும் எடுப்போம் உங்களுக்கு.
பைக் எடுத்துக்க. காசு நிறையா வச்சுருந்தா நீ என்ன வேணாலும் எடுக்கலாமா? ஆ, அது வந்தாச்சு 2500 ரூபா.
ம்.
2500 rupees. Do understand?
ம்.
கண்ணாடி கொடுத்தீங்கன்னா தரேன். ம், கொண்டா. அந்த கண்ணாடி எவ்வளோ?
கண்ணாடியா?
ம், எந்திரி எந்திரி. அடப்பையா, கண்ணாடி கேட்டால் ஆள் சாயிர. கொடு. எவ்வளோ கண்ணாடி?
கண்ணாடி கண்ணாடி.
சரி சரி, கேட்கல.
தர முடியாது.
சரி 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 சரி, கண்ணாடி கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், விடு.
தடு அழிப்பேன்.
சரி, கேட்கல.
மூக்கு மேல கவாலிலேயே குத்திடுவேன்.
கடவாயில் குத்துவியா? ஓஹோ, சரி, கேட்கலைங்க கண்ணாடியை. சரி, வாங்கின பொருட்கள்லாம் காசு கொடு.